அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இன்றைக்கி இந்த மீனை வச்சு ஒரு கட்லெட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் இப்போ சூட மீன் வாங்கியிருக்கிறேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இப்போ கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மீன் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் வச்சு வேக வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, மீன் வெந்துருச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டும். நம்ம வந்து இதோட சேர்க்குறதுக்கு 2 உருளைக்கிழங்கு, சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். இதை நான் வேக வச்சுக்கிறேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வேகட்டும். நம்ம இப்போ மீன் ஆறிடுச்சு. இதில் உள்ள மீனில் சதையை எடுத்துடலாம். நம்ம முள்ளையெல்லாம் நீக்கிட்டு நம்ம சதையை எடுத்து வச்சுக்கலாம். நடுவில் முள் இருக்கும், சைட்லேயும் முள் இருக்கும், ரெண்டு சைட்லேயும். அதையும் எடுத்துட்டு நம்ம வந்து அதில் உள்ள சதைப்பகுதியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மீனில் உள்ள முள்ளை எடுக்கிறது தான் கொஞ்சம் பெரிய வேலை. மரம் எல்லாம் நல்லா ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் வேணான்னு சொல்கிற பசங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ வந்து நான் உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. அதையுமே நான் வந்து நல்லா தோல் நீக்கிட்டு நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது ரெண்டையும் ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் அந்த மீன் கூட இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கிறேன். மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் 2 பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதில் 2 பல்லாரி வெங்காயம், சின்ன சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தேவையான அளவு உப்பும், மல்லிக்கீரை கொஞ்சம் நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதில் ஒரு முட்டையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். இது கூட நான் 3 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். அரிசி மாவு அல்லது கடலை மாவு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கடலை மாவு இல்லை, நான் அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல் வச்சுக்கிடலாம். கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாக்கிடலாம். தீயை கொஞ்சம் மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற மீன் கலவையை நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். பிடிச்சி கையாலேயே இந்த மாதிரி தட்டி அதில் போட்டு எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு எடுங்க. தீ எப்போவுமே மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. ஒவ்வொரு உருண்டையெல்லாம் எடுத்து இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். நல்லா வேக விட்டுருங்க. பொறுமையாக செய்யணும். அவசரப்பட்டு திருப்பிடாதீங்க, உதிர்ந்து போயிடும். இப்போ நல்லா கீழே ஒரு பக்கமாக பொரிஞ்சிருச்சு. நம்ம இப்போ திருப்பி போட்டுக்கலாம்.
திருப்பி போட்டாச்சு. இது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா பொன்னிறமாக வந்திருக்குது பாருங்கள். இப்போ இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி இருக்கிற மிச்சம் எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான், சுவையான மீன் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. மீன் சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.